அன்பர்களே, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் மோடி தலைமையிலான என்டிஏ அணி தனிப்பெரும் பான்மை பெற்று ஆட்சி அமைக்க தகுதி பெற்றுள்ளது. தொடர்ந்து கூட்டணி தலைவர்கள் கூட்டம் நடந்தது. நிதிஷ்குமார் குடைச்சலை கொடுப்பார், சந்திரபாபு நாயுடு நெருக்கடியை கொடுப்பார் என்றெல்லாம் பத்திரிகைகள் செய்தி போட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரே மனதாக நரேந்திர மோடியை பிரதமராக தேர்வு செய்துள்ளார்கள். அதில் மோடி எடுக்கும் முடிவுகள் அனைத்தையும் நாங்கள் ஏற்போம் என்று இருவரும் தெரிவித்துள்ளார்கள். மோடி மிகவும் சிறந்த தலைவர், உலகத் தலைவர், இப்படி ஒருவர் பிரதமராக கிடைப்பது அவசியம் என்று தெரிவித்துள்ளார்கள். சந்திரபாபு நாயுடு நரேந்திர மோடியின் பிரச்சாரம்தான் என்னை முதல்வராக்கியது, அதனால் அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு நான் உடன்படுவேன் என்று தெரிவித்துள்ளார். ஐந்து எம்பிக்களை கொண்ட பாஸ்வானின் மகன் சிராக் பாஸ்வான் எனக்கு அமைச்சர் பதவி கிடைக்க வேண்டும் என்றே தேவையில்லை, மோடியை மூன்றாவது முறை பிரதமராக பார்க்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை என்று தெரிவித்துள்ளார். இப்படி அனைத்து தலைவர்களும் ஏகமனதாக நரேந்திர மோடியை அடுத்த பிரதமராக தேர்வு செய்துள்ளார்கள். இதையடுத்து நரேந்திர மோடி ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். தொடர்ந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆட்சி அமைக்க மோடிக்கு அழைப்பு விடுத்தார்.
और दुनिया भारत प्रगति को, भारत की प्रगति रथ को आगे बढ़ाने के लिए ये मन तो समर्पित करने का आह्वान देश देश सेवा को साथ ही साथ भारत के अधिकारी
வரும் ஞாயிறு இரவு மூன்றாவது மோடி அரசு பதவியேற்கிறது. நேரு மட்டுமே இதுவரை தொடர்ந்து மூன்று முறை பாரதத்தில் பிரதமராக இருந்தார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை அவர் பாரத பிரதமராக இருந்தார்.
तो अपना आशीष समर्पित कर दें।
தற்போது இந்த சாதனையை பாரத பிரதமர் மோடி சமன் செய்கிறார்.
आशीर्वाद करके।
இது ஒரு வரலாற்று சாதனை. ஆனால் ப சிதம்பரம் போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் நேரு வெற்றியை மோடியுடன் ஒப்பிடக்கூடாது, அவர் அதிக இடங்களுடன் மக்கள் செல்வாக்குடன் ஆட்சி அமைத்தவர், அவருடன் இவரை ஒப்பிடுவதை மக்கள் நிராகரிப்பார்கள் என்கின்றனர். சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த கட்சி என்ற பெயர், காந்தியின் ஆதரவு பெற்றவர் என்ற செல்வாக்கு, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர் என்ற புகழ் போன்றவற்றால் நேருவுக்கு அரசியலில் பெரிய எதிர்ப்பு இருக்கவில்லை. தனிப்பட்ட முறையிலான தாக்குதல்களையும் அவர் அதிகம் எதிர்கொண்டதில்லை. ஆனால் மோடி அப்படியா? எதிர்ப்புகளுக்கு மத்தியிலேயே வாழ்பவர், சாதாரண அடிமட்டத்திலிருந்து வந்தவர். மூன்று முறை, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை தோல்வி அறியாமல் குஜராத் முதல்வராக இருந்து பின்னர் இரண்டாயிரத்தி என்று தொடர்ந்து பிரதமர் பதவி வகித்தவர். தற்போது மீண்டும் பிரதமராக பதவியேற்க உள்ளார். இது சரித்திர சாதனைதான். நேருவை போலல்லாமல் டீ வியாபாரி, மரண வியாபாரி என்றெல்லாம் கடுமையாக தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கப்பட்டார். எல்லா எதிர்க்கட்சியினரும் ஒருங்கிணைந்து எதிர்த்தும் அதை தாண்டி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறார் மோடி. இது சாதனை அல்லவா? இல்லை இல்லை, இதுவெல்லவா சாதனை. பாரத தலைமகன் பதவியேற்கும் நாளை உலகத் தலைவர்களே ஆவலுடன் எதிர்பார்த்து வாழ்த்து தெரிவித்து வரவேற்று காத்திருக்கிறார்கள்.
தாங்க முடியாத வயிற்றெரிச்சலால் புலம்புபவர்கள் புலம்பட்டும். நாம் வாராது வந்த மாமணியாம் நமது பிரதமரை வரவேற்று கொண்டாடி மகிழ்வோம். தொடர்வோம். ungal hireesh.